எனக்கு டிக்கெட் போடு நான் வந்துடுறேன். மறைந்த ரோபோ ஷங்கர் மனைவி எமோஷனல் வீடியோ. சின்னத்திரையில் காமெடியனாக அறிமுகமாகி அதன் பின் வெளித்திரையில் பல முன்னணி நடிகர்கள் படத்தில் பிரபலமானவர் தான் நடிகர் ரோபோ ஷங்கர். சில மாதங்களுக்கு முன் உடல்நலக் குறைவு காரணமாக உயிரிழந்தது பலரும் அதிர்ச்சியை கொடுத்தது. தன் கணவரை இழந்த சோகத்திலிருந்து தற்போது அவரது மனைவி பிரியங்கா மீண்டு வந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருகிறார். ரோபோ சங்கரின் மனைவி பிரியங்கா பகிர்ந்த ஒரு பதிவு சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு வருகின்றது. சமீபத்தில் அவர்களின் திருமண நாள் என்பதால் ரோபோ சங்கரோடு எடுத்த வீடியோவை தான் அவர் பகிர்ந்துள்ளார். அதில் 24 ஆண்டுகள் மட்டுமல்ல 200 ஆண்டுகளும் நம் திருமண நாளை கொண்டாடி கொண்டிருப்போம் சங்கராமா. என்ன இத்தனை வருடம் நீ பக்கத்தில் இருப்ப, இந்த வருடம் நீ வேலை விஷயமா போயிருக்க, எங்க இருந்தாலும் என் மனசும் உன் மனசும் ஒன்னாதான் இருக்குமா. இந்த வாழ்க்கையை எனக்கு கொடுத்த உனக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் சங்கராமா. ரொம்ப மிஸ் பண்றேன்டா உன்னை, சீக்கிரமா வந்துரு, உனக்காக நான் காத்துட்டு இருக்கேன். இல்லை என்றால் எனக்கு டிக்கெட் போட்டு அனுப்பு, நான் வந்துடுறேன். லவ் you so much சங்கராமா என்று கேப்ஷனுடன் கொடுத்து வீடியோவை பகிர்ந்திருக்கிறார் பிரியங்கா. அவரின் அந்த பதிவிற்கு பலரும் ஆறுதல் கூறி கமெண்ட் செய்து வருகின்றனர்.